ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம அப்பள குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ வீட்டில் வந்து என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு தெரியாத போது இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு அப்பளம் வந்து பொரிச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு பத்து அப்பளம் எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம பொரிச்சிட்டு ஓரமாக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி மண் பானையிலே செய்கிறேன். ஸோ அதே எண்ணெயிலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்து பொரிஞ்சதும் இதில் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. வெங்காயம் வந்து நமக்கு ஓரளவு நல்லா வதங்கி வரணும். அதாவது இந்த கண்ணாடி பதம் வரும் பாருங்கள், அது வரைக்கும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அதோட வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கணும். அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த குழம்பு வச்சாலுமே வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அதில் இருக்க அந்த வெங்காயத்தோட தண்ணியெலாம் வந்து நல்லா வற்றி வெங்காயம் சுருண்டு வர அளவுக்கு வதக்கினீங்கன்னா தான் குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து ஒரு பத்து பல் பூண்டு வந்து இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க வெங்காயத்தோட பச்சை வாசமும் அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துருக்கோம் பாருங்கள், அதோட பச்சை வாசமும் நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இதில் வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. தக்காளி வந்து நல்லா ஓரளவு மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா தக்காளி முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு நிமிஷம் வந்து தக்காளியை நல்லா வந்து எண்ணெயிலே வதங்க விடுங்க. நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு வதக்கிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து ஜீரண சக்தியாகும். அதுக்காக தான் நம்ம பெருங்காயத்தூள் சேர்க்குறோம். ஸோ தாராளமாக கூட சேர்த்துக்கலாம். அதுக்காக ரொம்ப சேர்த்துடாதீங்க. நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறோம் பாருங்கள், அப்பையும் கூட நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு இதுக்கப்புறம் இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அது வந்து கலருக்காக தான், காரம் இருக்காது. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து சின்ன எலுமிச்சம்பழம் சைஸில் நான் புளி எடுத்து அதை வந்து நல்லா கரைச்சிட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணி நம்ம சேர்த்துருக்கோம். வீட்டில் இருக்க சின்ன கப்பாக ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் வந்து புளி கரைச்சி சேர்த்துக்கோங்க. புளியோட அளவு வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் தான். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க.
ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நல்லா கொதித்து வந்ததுன்னா குழம்பு வந்து திக்காயிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. மசாலா வந்து கட்டிகளாகிடும். ஸோ கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க.
நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா தான் அந்த குழம்போட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வந்து நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நல்லா வந்து ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து குழம்பு வந்து திக்னஸ் போதும் அப்படின்னா நீங்கள் இதுலேயே ஸ்டவ்வை வந்து முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து பொரிச்சிருக்க அப்பளத்தை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் கிரேவி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா நமக்கு வந்து திக்காயிடும். நான் இந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து அப்பளத்தை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு கிரேவி வேணும். அதனால் நான் வந்து இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன சின்ன பீஸாக வந்து நான் உடச்சிட்டு அப்பளத்தை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. உங்களுக்கு எவ்வளோ அப்பளம் வேணுமோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், தாராளமாக சேர்த்துக்கலாம். இது வந்து என்னடா நம்ம அப்பளத்தில் செய்கிறோம் குழம்பு நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா தானே நமக்கு தெரியும். நம்ம வந்து வீடியோ பார்க்குறதுனால நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு நம்மளால் சொல்ல முடியாது. நீங்கள் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நமக்கு வந்து அது எவ்வளோ டேஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத தெரியும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்பளத்தை வந்து சேர்த்துட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் அப்படியே வந்து வச்சிடுங்க. நல்லா வந்து கிரேவி திக்காயிடும். ஸோ இதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அரை ஸ்பூன் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. நான் வந்து கொத்தமல்லி இலை தூவலை, வெல்லமும் சேர்க்கலை. என்கிட்ட வெல்லம் இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.